பிரச்சாரத்தில் கூறியதைப் போன்று நெல்லுக்கான உத்தரவாத விலையை சாதகமான முறையில் நிர்ணயிக்காவிட்டால் அரசாங்கத்திற்கு எதிராக விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என விவசாய ஒன்றிணைந்த சங்கத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்துள்ளார். நெற்செய்கை அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள போதும் நெல்லுக்கான உத்தரவாத விலை இதுவரை நிர்ணயிக்கப்படவில்லை. இதனால் சில இடங்களில் ஈர நெல்லை அரிசி உற்பத்தியாளர்கள் 80 மற்றும் 85 ரூபாய்க்கு கொள்வனவு செய்கின்றார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 140 முதல் 150 ரூபாவாக நெல்லுக்கான உத்தரவாத விலையை நிர்ணயிக்குமாறு விவசாயத்துறை அமைச்சிடம் வலியுறுத்தியுள்ளோம். அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளாத விடத்து அரசிற்கு எதிராக போராட்டம் முன்னெடுப்போம் என மேலும் அவர் கூறியுள்ளார். ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டால் யாரும் தேசியம் பேசி பயனில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இவ்வாறு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தால் அரசியலில் இருந்து நான் ஒதுங்குவேன் எனவும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு புதிய அரசியல் யாப்பு தொடர்பில் தெளிவூட்டும் கலந்துரையாடல் நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ராமேஸ்வர விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் மீனவர்களின் கலந்துரையாடல் இரு நாட்டிற்கான மீனவர் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான ஆக்கபூர்வமான கலந்துரையாடல் என வடமாகாண கடத்தொழில் இணையத்தின் பேச்சாளர் அன்னராசா தெரிவித்துள்ளார்.
இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் தமிழ்நாட்டிலே ராமேஸ்வரத்திலே ராமேஸ்வரம் விசைப்படகு உரிமையாளர்களும் மீனவர்களும் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த கலந்துரையாடலிலே ஆக்கப்பூர்வமான முடிவுகள் எட்டப்பட்டதையிட்டு நாங்கள் வரவேற்கின்றோம். அதிலும் குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர்களால் எட்டப்பட்ட விஷயம், தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளை அல்லது வலுக்கூடிய இயந்திரங்களை பாவித்து இலங்கை கடலிலே தொழில் புரிகிறார்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள். அதே போன்றுதான் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி தொழிலில் ஈடுபடுகிறார்கள். அதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் கடந்த காலங்களிலே ராமேஸ்வரம் உட்பட நாகப்பட்டினம், புதுச்சேரி மாநிலங்களிலே இந்த இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி தொடர்ந்து நுழையும் படகுகளுக்கு அபராதங்களும் விதிக்கப்பட்டு வந்தாலும் கூட, ஆனால் எல்லை மீறி வந்திலே தொழிலில் ஈடுபடுகின்ற செயல்பாடு தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. அதனை மாற்றுவதற்கு ராமேஸ்வரம் மீனவர்களுடைய நேற்றைய கலந்துரையாடலை வடக்கு கடற்றொழில் சமூகம் வரவேற்பதோடு எதிர்காலத்தில் அவர்கள் இந்திய தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி வடமாகாணத்தை பொறுத்தளவிலே வடக்கு மீனவர்களும் சரி, வடக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, இலங்கை அரசாங்கமும் சரி, இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை சுமூகமாக பேச்சுவார்த்தை ஊடாக தீர்ப்பதற்கு பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. அந்த முயற்சிக்கு வலுச்சேர்க்கும் முகமாக நேற்றைய ராமேஸ்வரத்திலே கூட்டப்பட்ட கூட்டம் அமைய வேண்டும்.
வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கும் பணி இன்று ஆரம்பமாகும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. பொலனறுவை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 13,376 ஏக்கர் பயிர் நிலங்களுக்கு இந்த இழப்பீடு முதல் கட்டமாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான அமைச்சர் கெதரின் வெஸ்ட் நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களான கயேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். நேற்று மேற்கொண்ட விஜயத்தின் போது சிவில் சமூக தலைவர்கள், வடக்கு ஆளுநர் மற்றும் வர்த்தகர்கள் போன்றவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இக்கலந்துரையாடலின் போது இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் அண்ட்ரூ பெட்ரிக்கும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மீனவர்கள் தமது கடற்பரப்பை தாண்டி இலங்கை மீனவர்களின் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி உள்நுழைவது அனர்த்தங்களுக்கும் இருநாட்டு உறவினை சிக்கலுக்கு உள்ளாக்குவதற்கும் வழிவகுப்பதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் நீர்வளத்துறை அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இதே நேரம் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் குழு ஒன்று கடற்படை அதிகாரியின் துப்பாக்கியை கைப்பற்ற முயற்சித்ததில் 2 இந்திய மீனவர்கள் காயமடைந்துள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த நாட்களில் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த 170 வர்த்தகர்கள் மீது நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த வர்த்தகர்களுக்கு நீதிமன்றங்களால் 6.5 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய நுகர்வோர் விவகார அதிகார சபையால் முன்னெடுக்கப்படும் சுற்றி வளைப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெறும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட தடை ரத்து செய்யப்பட்டு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்க நிதி அமைச்சு வர்த்தகமானி ஒன்றை நேற்று வெளியிட்டிருந்தது. இந்த வர்த்தகமானியில் 4 வகையான வாகனங்கள் இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தலைவர் பிரசாத் மனகே தெரிவித்துள்ளார். பொது போக்குவரத்திற்கான பஸ்கள், 10 தொடக்கம் 16 சீட் கொண்ட வேன்கள், லொரி, கெப் வாகனங்கள் இறக்குமதி செய்ய முடியும் என இதில் கூறப்பட்டுள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துனெத்தி நில்வள நதியை சுற்றுலா மற்றும் போக்குவரத்து நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக ஆய்வு பயணத்தில் ஈடுபட்டுள்ளார். நில்வள ஆற்றின் பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி தொடர்பில் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியின் தலைமையிலான குழு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. ஆற்றங்கரையோரத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கிற்கு விரைவான தீர்வு காண்பது குறித்தும் இந்த விஜயம் கவனம் செலுத்துவதாக அவர் மேலும் கூறியுள்ளார். இதன்போது நில்வள ஆற்றின் அபிவிருத்தி தொடர்பில் சில முக்கிய தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்முனை பிரதேச வாவியை அண்டிய அடர்ந்த காட்டு பகுதியில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் நேற்று சுற்றி வளைத்துள்ளனர். இதன்போது 23 பரல்களில் சுமார் 14,50,000 மில்லி லிட்டர் கோடா மற்றும் 750 போத்தல்களில் 5,25,000 மில்லி லிட்டர் கசிப்பு என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் பயணித்த படகும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் தப்பி ஓடியுள்ளனர் எனவும் கைப்பற்றப்பட்ட பொருட்கள் கொக்கட்டிச்சோலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் இடம்பெற்ற கும்பமேளா திருவிழாவின் கூட்ட நெரிசலில் சிக்கி 15 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த பகுதியில் அதிகாலை கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த போலீசார் கூட்டத்தை கட்டுப்படுத்த பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ள போதும் நிலைமை கட்டுக்கடங்காமல் போனதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த திருவிழா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது.